பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் விஜயில்.
ராஜராஜ சோழனே போருக்கு போறதுக்கு முன்னாடி வாராகி கிட்ட உத்தரவு கேட்பாராம். இன்னும் தஞ்சை பெரிய கோயில் அதுக்கு தனி சன்னதி இருக்கு, விக்கிரகம் இருக்கு. இதுல மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கடவுள்னு ஒன்று இருக்கு, வாராகி. வாராகியினுடைய விக்கிரக வழிபாடு, பட வழிபாடோ உருவ வழிபாடோ அங்கே பலன் கொடுக்காது. வாராகியை வணங்கினவங்க யாரும் வீணா போனதா வரலாறு இல்லை. அப்பேர் பெற்ற தெய்வம். இந்த பூமி ஒரு தடவை காணாம போச்சான், அதுக்கு தான் அது வாராகன்னு ஒரு பேர் இருக்கு. பூமியினுடைய மறுபெயர் வாராகன். அதை வந்து மேலே கொண்டு வந்ததே வாராகி தான். அவங்களுடைய மூஞ்சி ரூபம் பார்த்தீங்கன்னா பன்னி வடிவத்தில் இருக்கும், சரிங்களா? ரெண்டு பற்களோட அந்த முனையில தான் இந்த பூமி உருண்டையே தாங்கி பிடிச்சிருக்காங்க அவங்க. ஒரு காலத்தில் இந்த பூமி காணாமல் போச்சு. வட்டி தொழில் பண்றவர் என்ன பண்ணுவாராம், முதல்ல வெத்தலை தாம்பலம் எடுத்து வைப்பாராம். இவர் போய் அங்கே பொண்ணுக்கு கல்யாணம் இல்லை ஒரு இடம் வாங்க போகிறேன், வீடு கட்ட போகிறேன்னு பணம் கேட்கறதுக்காக போயிருப்பாராம். அவர் முதல்ல வெத்தலை தாம்பலம் எடுத்து வைப்பாராம். அந்த வெத்தலை தாம்பலத்தில் கடன் கேட்க போனவர் டக்குன்னு முழு பாக்கு முழு வெத்தலை சுண்ணாம்பு தடவி போட்டுட்டாருன்னா நான் உனக்கு ஒரு வாரத்தில் தகவல் சொல்கிறேன் போப்பான்னுடுவாராம். ஏன் அப்படின்னா தான் கொடுத்த வெத்தலை பாக்கே முழுசாக போடுறான் அவன். புரியுதா உங்களுக்கு? அடுத்த ஆள் வர்றாரு ஒருத்தர் வந்து கடன் கேட்கிறாரு, வெத்தலை தாம்பலம் வைக்கிறாங்க. அவர் என்ன பண்றாரு, அந்த பாக்கை எடுத்து நாளா வெட்டி ஒரு பீஸை மட்டும் போட்டு வெத்தலையை கொஞ்சமாக கிழிச்சு சுண்ணாம்பு தடவி போடுறாரு, மீதியை மிச்சப்படுத்துறாரு. அதை வச்சு இவங்க முடிவு பண்றாங்க, இவன் சம்பாதித்தியத்தை கொஞ்சமாக செலவழிச்சிட்டு மீதியை சேமிப்பான், நம்ம கொடுத்த பணம் திரும்ப வந்துடும். அப்ப அப்படி சோதிச்சிருக்கான். குட்டி சாத்தானை ஏவுறது உண்மை. ஒரு இடத்துல இருந்து பொருளை கொண்டு வாங்கினாலும் கொண்டு வரும், இங்கிருந்து ஒரு பொருளை கொண்டு போனாலும் கொண்டு போகும். இப்ப எல்லா தகட்டுகளுக்கும் ரொம்ப ராஜ தகடுன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரம், மகா ஸ்ரீ சக்கரம். இது பர்டிகுலரா இன்னார் வீட்டில தான் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு கேள்வியே கிடையாது. எல்லார் வீட்டிலையும் மகா ஸ்ரீ சக்கரம் பயன்படுத்தலாம். பச்சைக்கல்புரம், ஏலக்காய், கிராம்பு, வசந்த், இதை நாளையும் மஞ்சள் கலர் துணியில மூட்டையா கட்டி பீரோவில் வைக்கலாம். அங்க பணம் தங்கும். வெள்ளிக்கிழமை கால நேரம், சூரிய பகவான் உதயமாகிற நேரத்தில் ஒரு 6 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிருங்க, 7 மணிக்குள்ள இதை முடிச்சிடணும். குலதெய்வம் கோயிலிருந்து மண் எடுங்க. மண் எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா பாத்திர கடைக்கு போகணும். அங்கே வந்து பித்தாள படின்னு சொல்லுவாங்க, அரிசி அளக்கக்கூடிய அந்த படியில் அந்த குலதெய்வத்தோட மணலை போட்டு இந்த அருமுறையும் ரெடி பண்ண தெரியணும். அப்போ மையெல்லாம் ரெடி பண்ணி அதுக்கு நீங்கள் பூஜை பண்ணி உரு கொடுத்து அந்த மைய கிளைண்ட்டுக்கு கொடுக்கும்பொழுது அவங்க புருவத்திலேயோ நெத்திலேயோ தலையிலையோ வைக்கும் பொழுது அவங்க கிட்ட இருக்கிற கெட்ட வைப்ரேஷன் வெளியில போய் நல்ல வைப்ரேஷன் உள்ள போகும். அப்ப மை உண்டு. மையில வந்து கருப்பு மட்டும்தானா? அது அல்ல. மஞ்சள் இருக்கு, பச்சை இருக்கு, கருப்பு இருக்கு, பிரவுன் கலர் இருக்கு, ஒயிட் இருக்கு. ஒரு 9 வகையான கலர்ல மைகள் வரும் மாந்திரீகத்துல, சரிங்களா? ஒரு மாந்திரிகர் மை கொடுக்குறாரு அப்படின்னா நீங்க அந்த இடத்துல சோதிச்சு பார்க்கலாம். 1 மணி நேரத்துல உங்களுக்கு மாற்றம் தெரியும். மையிட்ட 1 மணி நேரத்துல உங்களுக்கு மாற்றம் தெரியும்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
Aanmeega Glitz நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம் சம்மந்தப்பட்ட நிறைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. மாந்திரிகம்னாலே நம்ம மக்களுக்கு நிறைய விதமான கண்ணோட்டங்கள் இருக்கு. நல்ல விஷயமாவும் கருதப்படுறாங்க, கெட்ட விஷயமாவும் கருதப்படுறாங்க. ஸோ உண்மையிலே மாந்திரிகம்னா என்ன, மேலும் அதோட சிறப்புகளை பத்தி நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மாந்திரிகர் சந்திரகுமார் அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. வாங்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விடைகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ நம்மளுக்கு வெளியில என்னதான் ப்ராப்ளம் இருந்தாலுமே நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட்ல இருக்கும். பட் ஆனால் குடும்ப உறவுகள்லேயே வந்து நிறைய ப்ராப்ளம்லாம் வருது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து நீங்கிறதுக்கு எளிமையான பரிகாரம் மாந்திரிகத்துல இருக்கா?
இருக்கு. இப்போ வந்து அண்ணன் தம்பி 3-4 பேர் சின்ன வயசில் ஒற்றுமையாக இருந்திருப்பாங்க, பிறகு ஒற்றுமையாக இருந்திருப்பாங்க. இந்த மாற்றான் வீட்டு பெண்கள் வரும்பொழுது அங்கே பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே.
ஓ அண்ணனை பாரு, கார் வச்சிருக்காரு, அதை பண்ணுற இதை பண்ணுற, நீ அப்படி இல்லை அப்படின்னு. ஏன்னா இப்போ 4 பேர் இருக்கும்பொழுது 4 பேரும் ஒரே மாதிரியாக இருந்திருக்க மாட்டாங்க. ஒரே தகப்பன் தான், ஒரே தாய் தான். 4 குழந்தை பிறக்கும் பொழுது அவங்கவுங்களுடைய திசைகள் மாறி போகும். ஒருத்தர் டாக்டராக இருப்பார், ஒருத்தர் வக்கீலாக இருப்பார், ஒருத்தர் ஏதேனும் சிம்பிளான வேலை பார்ப்பார். இதெல்லாம் கிரக அமைப்பு தான். ஒரு வாத்தியாருக்கு பையனாக பிறந்துட்டு நான் இப்படி இருக்கிறேன்னெல்லாம் சொல்ல முடியாது, மக்கா இருக்கிறேன்னெல்லாம் சொல்ல முடியாது. நீ என்ன தான் முதலே பேசணும் இல்லையா, கர்மா அதுக்கு தகுந்தாற் போல். அப்போ இவங்களுடைய விஷயம் அங்கே வந்து தலைவிரிச்சு ஆடும். இவங்க அப்பா அம்மா கிட்ட தகவல் சொல்லும்போது அவங்க ஏதேனும் பிளாக் மேஜிக்காரவங்களை சந்தித்து இந்த குடும்பத்துக்கு சூனியம் பில்லி சூனியம் வச்சு அண்ணன் தம்பி உறவுகளை பிரிக்கிறது, சண்டை சச்சரவுக்குள்ளே கொண்டு வர்றது, அவங்களுக்குள்ளேயே மோட்டிவேஷனை உற்பத்தி பண்ணுறது, இதெல்லாம் ஒரு சில குடும்பத்தில் நடக்கும்.
ஓகே.
அதுக்காக நம்ம எல்லா குடும்பத்தையும் நம்ம சொல்ல முடியாது. அப்படி நடக்குது இல்லையா, அந்த குடும்பத்துக்கு உண்டான பரிகாரம்.
ஆமா.
அங்கே இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துடக்கூடாது, பிரிஞ்சு போயிடக்கூடாது, ஒத்துமையாக இருக்கணும்.
ம்.
அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கடவுள்னு ஒன்று இருக்குது, வாராகி.
ம்.
வாராகியினுடைய விக்கிரக வழிபாடு, பட வழிபாடோ உருவ வழிபாடோ அங்கே பலன் கொடுக்காது.
ம். ஓகே.
விக்கிரக வழிபாடு.
ம்.
அந்த குடும்பத்தில் டவுட் ஏற்படுது, சந்தேகம் ஏற்படுதுன்னா உடனே வாராகியினுடைய அந்த விக்கிரகம், அதுக்கு அளவு இருக்குது.
ம்.
ஒரு 3 அடி 1.5 அடி இப்படி இருக்குது. அந்த மாதிரி வாங்கி கிழக்கு நோக்கி டெய்லி மாதுளை பழத்தில் தேன் ஊற்றி பிசைஞ்சி நெய்வேத்தியமாக வைக்கும் பொழுது அங்கே இந்த மாதிரி விஷயங்கள் தலைவிரிச்சு ஆட வாய்ப்பில்லை.
ம். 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 ஓகே.
ஆமாம், வாராகியை கெட்டியாக பிடிச்சுக்கிடும்.
ம்.
எல்லார் வீட்லேயுமே வாராகி விக்கிரகம் வச்சிருக்கிறது நல்லது.
ஸோ இது வந்து குடும்பமாக சேர்ந்து இந்த ஒரு பரிகாரம் செய்யணும்.
ஆமாம், ராஜராஜ சோழனே போருக்கு போகிறதுக்கு முன்னாடி வாராகி கிட்ட உத்தரவு கேட்பாராம்.
ம்.
இன்னும் தஞ்சை பெரிய கோயில் அதுக்கு தனி சன்னதி இருக்குது, விக்கிரகம் இருக்குது.
ஆமா. ம்.
அப்பேர் பெற்ற தெய்வம். இந்த பூமி ஒரு தடவை காணாமல் போச்சான், அதுக்கு தான் அது வாராகன்னு ஒரு பேர் இருக்குது.
ம்.
பூமியினுடைய மறுபெயர் வாராகன்.
ம்.
அதை வந்து மேலே கொண்டு வந்ததே வாராகி தான். அவங்களுடைய மூஞ்சி ரூபம் பார்த்தீங்கன்னா பன்னி வடிவத்தில் இருக்கும், சரிங்களா, 2 பற்களோட.
ஓகே. ம்.
அந்த முனையில தான் இந்த பூமி உருண்டையே தாங்கி பிடிச்சிருக்காங்க அவங்க. ஒரு காலத்தில் இந்த பூமி காணாமல் போச்சுன்னு வரலாறு சொல்லுது, சரிங்களா.
ம். ம். ம்.
அப்பேர் பெற்ற தெய்வம் அது.
அதனால எல்லார் வீட்டிலையும் வாராகியினுடைய விக்கிரகம் வச்சு, ஏன் விக்கிரகம் வைக்க சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு பவர் ஜாஸ்தி. ஆனால் நீங்கள் நெய்வேத்தியம் கட்டாயம் பண்ணணும். படம் வச்சிருந்தாலோ இல்லை வேற எதுன்னு வச்சிருந்தாலோ நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணணும்னு தேவையில்லை. விக்கிரகம் வச்சுட்டீங்கன்னா கட்டாயம் நெய்வேத்தியம் பண்ணணும். நெய்வேத்தியம் வந்து
மோஸ்ட்லி வந்து வீட்டில் வந்து வாராகி வச்சு கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்படி அது ஒரு தப்பான கருத்துமா, அப்படி இல்லவே இல்லை.
ஓகே. ஏன்னா அவங்க வந்து உக்ரமான தெய்வங்கள்ல ஒண்ணுன்னு சொல்றாங்க.
ஆமாம்,
ஸோ அவங்கள வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு ஜோதிடர் சொல்லியிருக்காங்க.
அப்படி இல்லவே இல்லை. நான் வந்து அதில் அந்த கருத்தை வந்து நான் ஆமதிக்கிறேன், நான் ஏற்றுக்க மாட்டேன். எத்தனையோ பேர் வீட்டில் வாராகி விக்கிரகத்தை நானே கொடுத்துருக்கேன். என்னுடைய அலுவலகத்துக்கு வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே தாய்த்து, எந்திரம், குடுவை, வாராகியினுடைய படங்கள், விக்கிரகங்கள் என்னுடைய ஃபோட்டோவுக்கு கீழவே அது இருக்கும். லேமினேஷன் பண்ணி பாக்கெட்டில் வச்சுக்க சொல்லி கொடுக்குறது. நான் இத்தனைக்கும் வாராகியினுடைய உபாசகர், சரிங்களா? மற்ற மற்ற காணொலிகளில் பார்த்தீங்கன்னா அந்த வாராகியினுடைய ஸ்லோகம் சொல்லுவோம். நான் வாராகி உபாசகர், தீவிர பக்தன். நான் வாராகியை வணங்கினவங்க யாரும் வீணாக போனதாக வரலாறு இல்லை, உண்மையா? அதனால வந்து வாராகியை வீட்டில் வச்சிருக்க கூட நீங்கள் தனியாக பண்ணுங்க, ஒரு ஸ்க்ரீன் போட்டுக்கோங்க. ஓப்பன் இதில் வச்சுக்காம அதுக்கு பூஜை ரூமில் செல்ஃபில் வச்சுட்டு, சில பேர் வீட்டில் பிரம்மாண்டமாக பூஜை அறைகள் இருக்கும், சில பேர் வீட்டில் இருக்காது, செல்ஃபுகள் தான் இருக்கும். அதில் வச்சுட்டு ஒரு ஸ்க்ரீன் போட்டு மறைச்சிக்கோங்க. மற்றபடி அது உக்கிரமான தெய்வங்கிறதுனால வீட்டில் வச்சு வழிபடக்கூடாதுங்கிற கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன் அப்படின்னா எங்கள் வீட்டில் இருக்குது.
ஓகே சார். ஓகே சார், சிறப்பாக சொன்னீங்க. இப்போ வந்து கருப்பு கயிறு வந்து காலில் கட்டுறாங்க. ஸோ அது வந்து சில பேர் சொல்கிறாங்க லெஃப்டில் மட்டும்தான் கட்டணும், திருஷ்டி கயிறு அப்படின்றாங்க. சில பேர் வந்து ரைட்டில் கட்டினா அதுக்குமே ஒரு அர்த்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ உங்களோட கருத்து என்ன சார்?
இந்த கயரில் வந்து எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அது வலது காலு இடது காலு அந்த கணக்கு இல்லை, மொத்தத்தில் அந்த கயரில் என்ன இருக்குது அதுதான் விஷயம், சரிங்களா? கருப்புக்கு வந்து ரைட்டு ஓகே. இப்போ நான் போட்டிருக்கிற சட்டை கூட கருப்பு தான், அதில் சில விஷயங்கள் இருக்குது. கருப்பு கலர், இப்போ என்னுடைய குலதெய்வம் ஐயனார், நாங்கள் கருப்பு தான் பண்ணுவோம். அருணாக்கயிறில் ஒரு கணக்கு இருக்குது. அதேமாதிரி நான் பெண் தெய்வ வழிபாடு சிவப்பு கலர் அருணாக்கயிறில் கணக்கு. காலில் போய் நீங்கள் கட்டுறது வந்து எனக்கு அது யாரும் காலில் கட்ட சொல்ல மாட்டாங்க. ஒரு மந்திரிக்கப்பட்ட கயிறை வந்து வலது கையில் கட்ட சொல்லுவாங்க. பாதத்தில் வந்து கட்ட சொல்கிறது வந்து அது ஒரு மாடலுக்காக கட்டப்பட்ட ஒரு விஷயம். அது நாளடைவில் வேறு மாதிரி வந்துச்சு, அது திஷ்டி கயிறு அப்படி இப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சம்பவம் மாந்திரிகத்தில் இல்லாமல் ஒரு மந்திரிக்கப்பட்ட எந்த பொருளும் பாதத்துக்கு போகாது. ஏன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, இப்போ ஒரு வீட்டில் ஃபோன் பண்ணுறாங்க எங்களுக்கு, சாமி இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு. நான் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறதுனால இங்கே இருந்தபடி பரிகாரம் சொல்லுவேன். அதெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு லாஸ்ட்டாக சொல்கிற வார்த்தை என்னன்னா, காலடிப்படாத இடத்துல கொண்டு போய் இதை போடுங்க. நான் சொல்கிறது புரியுதா? ஏன் அப்படின்னா நம்ம ஒரு கழுப்பு எடுக்கிறோம், அதை கொண்டு போய் வெளியில் போட்டு வேற யாராவது மிதிச்சு இந்த கெட்ட வைப்ரேஷன் அவங்கள தாக்கிடக்கூடாதுங்கிறதுனால தான் காலடிப்படாத இடத்துல, செடிங்க இருக்கிற இடம், முள்ளுங்க இருக்கிற இடம், இந்த மாதிரி இடத்துல கொண்டு நம்ம அதை போட சொல்லுவோம். ஒரு சாதாரண மந்திரிக்கப்பட்ட விஷயத்துக்கு அப்படின்னா பூஜை அறையில் 48 நாள் மண்டல ஊரு கொடுத்த கயிறை கொண்டு போய் யார் காலில் கட்ட சொல்லுவா? சொல்லவே மாட்டாங்க. வலது கையில தான் கட்ட சொல்லுவாங்க. காலில் கட்டுற ஒரு விஷயம் இல்லை.
ஓகே.
அப்படி ஒரு நான் நிறைய புக்குகள் படிச்சிருக்கேன், ஓலை சுவடி.
இதே அப்போ திருஷ்டிக்காக கூட நார்மலாக ஒரு கடையில இருந்து ஒரு கயிறு வாங்கி அது ஏதோ 5 நாட்லாம் போட்டு கட்டுவாங்க.
இது இவங்களா இவங்களா கட்டிக்கிட்டு தான் அது. அதில் வலது இல்லை.
ஓகே.
இப்போ பெண்கள் வந்து கொலுசு அணிகிறாங்கன்னா அழகுக்கு.
ஆ.
அது வந்து சின்ன குழந்தையில ஏன் கொலுசு போட்டு விட்டாங்கன்னா, எனி டைம் குழந்தைய வந்து அந்த தாய்மார் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. கொஞ்ச நேரத்தில் சமையல் பண்ணணும்.
ம்.
அப்போ குழந்தைய விளையாட விடுவாங்க.
ஆமா. ம்.
அது அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடும்போது அந்த சத்தம் அங்கே கேட்டுக்கிட்டே இருக்கும் தாய்க்கு.
ம்.
சிம்ட சத்தம் அதை கவனிச்சுக்கிட்டே தான் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த கொலுசு சவுண்டு சத்தம் குறைஞ்சிருச்சுன்னா குழந்தை வெளியில் போயிட்டுன்னு அர்த்தம்.
ம்.
அதை தேடுறதுக்காக அந்த தாய்மார் வருவாங்க.
ம்.
இதுதான். இதை நாளடைவில் சால்ரா கொலுசு மாடல் அப்படி இப்படின்னு ட்ரெண்டாக கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
அது பெண்களுக்கு வந்து அழகுக்காகவும் நட அலங்காரத்துக்காகவும் அதில் இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம அந்த டாபிக்குள்ளே போக வேணாம். அதுக்காக கொலுசு அணியப்பட்ட ஒரு விஷயம்.
ம். ம்.
கயறு வந்து வலது காலில் கட்டு, இடது காலில் கட்டு, கட்டுனா என்ன நடக்கும்?
ம்.
அப்படி ஒன்றும் இல்லையே. அப்படின்னா எல்லாரும் கட்டியிருப்பாங்களே. இது யாரோ பண்ணி விட்ட ஒரு விஷயந்தான்.
ஆமா.
அந்த அட்சய திருதை, அப்புறம் கூட பிறந்த அக்காவுக்கு பச்சை கலர் புடவை எடுத்து கொடுக்கணும், இதெல்லாம் புதுசு புதுசாக வந்தது.
ம். ம். ஓகே.
புரியுதா உங்களுக்கு?
ம். ம். ம்.
அட்சய திருதி நான் போன வருஷம் அட்சய திருதிக்கு தங்கம் வாங்கினேன். இந்த வருஷம் என்கிட்ட என்ன இருக்குது? 50 கிலோ இருக்கா, இல்லை 10 பவுன் இருக்கா, 20 பவுன், எத்தனையோ பேர் வாங்கியிருப்பாங்க. இப்போ கொஞ்ச நேரம் என்ன அது வந்துக்கிட்டு இருக்கு, ஆல்ரெடி வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அட்சய திருதிக்கு வாங்குறதுனால தான் தங்கம் சேரும்னா மற்ற நாளில் வியாபாரம் நடக்காது,
ம். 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 ஓகே.
வெயிட் பண்ணுவாங்கல்ல.
ஆமா.
அப்புறம் அதெல்லாம் இவங்களாம் கொண்டு வந்த ஒரு விஷயம். அந்த பச்சை கலர் புடவை கூட பிறந்த அக்காவுக்கு வாங்கி கொடுத்தா தம்பிக்காரன் ஆகா, எத்தனை பேர் வாங்கி கொடுத்துருக்காங்க, எத்தனை பேரோட வாழ்க்கை மாறி இருக்கு.
ம். ம். ம்.
கர்மாவை மிஞ்சின விஷயம் இங்கே எதுவுமே கிடையாது.
ம்.
இறைவன் ஒன்று தான். அவன் படைப்பில் ஏற்றமும் இல்லை, இரக்கமும் இல்லை, தாழ்வும் இல்லை, எதுவுமே இல்லை.
ம்.
எல்லாம் ஒரு நிலை தான். அவன் என்ன கணக்கு போடுறானோ, என்ன முடிவெடுக்கிறானோ அது அச்சு பிசகாமல் நடக்கும். நான் அதுக்கு முதல்ல ஒரு விளக்கம் சொல்லிட்டேன். மதிக்கும் விதிக்கும். மதி என்பது மழை பெய்வது, விதி என்பது அதில் விதி என்பது மழை பெய்வது, மதி என்பது கொடை பிடிச்சிக்கிட்டு போவது.
ம். ம்.
அவ்வளவுதான் விஷயம். நீங்கள் கொஞ்சம் கவர்ந்து பண்ணிக்கலாம். அதுக்காக மழையை நிறுத்த முடியாதுல்ல.
மாந்திரிகம் சார்ந்த நிறைய கேள்விகளுக்கு ரொம்பவே சிறப்பாக பதில் சொல்லிட்டு வரீங்க சார். இப்போ ஒரு மனிதனன்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ இல்லையோ, கடன் பிரச்சனை மட்டும் மாதம் மாதமானா வந்துடும். ஸோ கடன் பிரச்சனையிலிருந்து நீங்க இல்லைன்னா நான் ஆல்ரெடி கடன் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் என்னால் அதை வந்து அடைக்க முடியல, இப்படி இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு என்ன மாதிரியான pariharnkal செய்யலாம் சார்?
பரிகாரம் சொல்றதுக்கு முன்னாடி பொருளாதார நிபுணர்கள்லாம் என்ன சொல்றாங்க?
ம்.
அடுத்த வருகிற ஜென்ரேஷனுக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு பொருள்னா தங்கம் தான்.
ம். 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 ம்.
அது வந்து இன்னும் விலை ஏற போகுது. அதனால எல்லார் வீட்டிலும் குறைஞ்சது 400 கிராம் தங்கம் இருக்கணும்னு பொருளாதார நிபுணர்கள் நிறைய காணொளி பதிவிடுறாங்க.
ஆமாம். ம். ஓகே.
அதை நம்ம பின்பற்றணும். சில கார்பரேட் நிறுவனங்கள் வந்து ஆல்ரெடி ஃபோன் பண்ணி நமகனுடைய ஆதாரம் மட்டும் வாங்கிக்கிட்டு எங்கேருந்து நம்ம அக்கௌண்ட்ல பணம் போடுறாங்கன்னு தெரியல, பணத்தை போட்டுடுறாங்க, லோன் கொடுக்குறாங்க.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மாசமான வீட்டு வாசலில் ஸ்டாப் வந்து நிற்கிறாங்க வசூலுக்கு.
ம். ம். ம்.
அதை முதல்ல தவிர்க்கணும். அதாவது ஒரு நீங்கள் வந்து பணம் வருதேன்னு வாங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது.
ம்.
புரியுதா உங்களுக்கு? கட்டும்பொழுது தான் அது சிரமமாக இருக்கும்.
ம்.
முதல்ல நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கணும், நமக்கு இது மட்டும்தான் போதும் அப்படின்னு சொல்லி.
ம்.
இப்போ எல்லாருமே கடனானத்துக்கு காரணம் ஒரு காலத்துல கொஞ்சம் நஞ்சம் பேர் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா வட்டி தொழிலுக்குன்னே ஒரு குடும்பம் இருக்கும், அங்கதான் தேடி போவாங்க.
ம். ம்.
அங்க தேடி போகணும்னா அந்த வட்டி தொழில் பண்றவர் என்ன பண்ணுவாராம், முதல்ல வெத்தலை தாம்பலம் எடுத்து வைப்பாராம்.
ம்.
இவர் போய் அங்கே பொண்ணுக்கு கல்யாணம் இல்லை ஒரு இடம் வாங்க போறேன் வீடு கட்ட போறேன்னு பணம் கேட்கறதுக்காக போயிருப்பாராம்.
ம். ம்.
அவர் முதல்ல வெத்தலை தாம்பலம் எடுத்து வைப்பாராம்.
ம்.
அந்த வெத்தலை தாம்பலத்துல கடன் கேட்க போனவர் டக்குன்னு முழு பாக்கு முழு வெத்தலை சுண்ணாம்பு தடவி போட்டுட்டாருன்னா நான் உனக்கு ஒரு வாரத்துல தகவல் சொல்றேன் போப்பான்னு வாராம்.
ம். ம்.
ஏன் அப்படின்னா தான் கொடுத்த வெத்தலை பாக்கே முழுசா போடுறான் அவன்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அடுத்த ஆள் வர்றாரு ஒருத்தர் வந்து கடன் கேட்கிறாரு, வெத்தலை தாம்பலம் வைக்கிறாங்க.
ம்.
அவர் என்ன பண்றாரு, அந்த பாக்கை எடுத்து நாளா வெட்டி ஒரு பீஸை மட்டும் போட்டு வெத்தலையை கொஞ்சமா கிழிச்சு சுண்ணாம்பு தடவி போடுறாரு, மீதியை மிச்சப்படுத்துறாரு. அதை வச்சு இவங்க முடிவு பண்றாங்க, இவன் சம்பாத்தியத்தை கொஞ்சமா செலவழிச்சுட்டு மீதியை சேமிப்பான், நம்ம கொடுத்த பணம் திரும்ப வந்துடும்.
ம். ம்.
அப்ப அப்படி சோதிச்சிருக்கான் பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு மட்டும்தான்.
ஓ. ஆஹா. ம்.
அது ஒரு டெக்னிக்கல். ஆனா இப்ப அப்படி இல்லையே, அவங்ககிட்ட இருக்க ஏன்னா வசூல் பண்ணிடலாங்கிற விஷயம் எனக்கு தெரியும். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்ப வளர்ச்சி அடையாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன? கார்பரேட் கம்பெனி தான். நான் கம்பெனி குறை சொல்லலை, நீ ஏன் வாங்குற, அவன் தர்றேன்னு நீ ஏன் போய் வாங்குற, இதுதான் கேள்வி. நிறைய குழு கடன் அது இதுன்னு மாட்டிக்கிட்டு பிதுங்க. உன்னுடைய மாச வருமானமே 15,000 தான், நீ வட்டியே 15,000 கட்டிட்டீங்கன்னா நீ எப்ப சேமிப்புக்குள்ள உள்ள வரப்போற? அதுக்கு எந்த பரிகாரமும் கை கொடுக்காது. பரிகாரம் அதை பண்ண முடியுமா என்ன? ஆனா பொதுவா நியாயமான கடன்ல மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்கிறவங்க ஈஸியா அந்த கடன்ல இருந்து வெளியில வர்றதுக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் 4 பொருள்: பச்சைக்கல்புரம், ஏலக்காய், கிராம்பு, வசம்பு. இதை நாளையும் மஞ்சள் கலர் துணியில மூட்டையா கட்டி பீரோவில் வைக்கலாம். அங்க பணம் தங்கும், சரிங்களா? விரயம் குறையும், கடன் சீக்கிரம் அடையும். இந்த 4 பொருளுக்கும் பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை. ஏலக்காங்கிறது வாசனை மிக்க ஒரு பொருள், மகாலட்சுமி அதுல குடியிருக்கா. கிராம்பு பட்டை லவங்கன்னு சொல்லுவாங்க, அதுல அந்த மாதிரி. வசம்பு மிகப்பெரிய விஷயம். குழந்தை பிறந்த உடனே நாக்குல வசம்பு தேய்ப்பாங்க. ஏன் அப்படின்னா அவன் தப்பா பேசிடக்கூடாது, பொய் பேசிடக்கூடாது. ஒரு மனிதனுடைய வார்த்தையவே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி உள்ளது வசம்புக்கு, சரிங்களா? இதையெல்லாம் தாண்டி ஏலக்காய், வசம்பு, பச்சைக்கற்பூரம் மெயினாக எல்லார் வீட்லையும் இருக்கணும். மயிலிறகு, தர்பை, இதெல்லாம் ஒரு குடும்பத்தில் இருந்தால் விரயங்கள் கம்மியாகும், பணம் சேமிக்கப்படும், ஈஸியாக கடன் அடைச்சி வரலாம். அதுக்காக கண்ட மேனிக்கு அதிகமான வட்டியில் வாங்கிக்கிட்டு முழுங்குறவங்களுக்கெல்லாம் முழிக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பரிகாரம் கை கொடுக்காது. நீங்கள் வந்து பொதுவாக முதல்ல ஃபில்டர் பண்ணுங்க, இது இப்போக்கி இந்த கடன் நமக்கு தேவையா
ஓகே. ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொல்லிட்டு வரீங்க. மாந்திரிகத்தையுமே தாண்டி அது ஒரு அட்வைஸ் மாதிரியும் நீங்க சொல்லிட்டு வரீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போகுது, நிறைய இந்த டிவோர்ஸ் இல்லை குடும்ப பிரச்சனை அப்படின்ட்டு. ஸோ கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் நம்ம குடும்பத்தில் வராமல் இருக்கணும் அப்படின்னா அதற்கான pariharnkal எதனா இருக்கா சார்?
இருக்கு. நீங்க அப்படி இல்லை, ஒரு நியாயமான வழக்கு போய்கிட்டு இருக்கும்போது அதில் நீங்க வின்னிங்கே பண்ணலாம்.
ஓகே. ஓகே.
உங்க பக்கம் சாதகமா தீர்ப்பு ஆகுறது மாதிரி கூட பண்ணலாம்.
ஆ. ம். ஓகே.
அது வந்து இப்ப வக்கீல் போய்கிட்டே பண்ணிக்கிட்டே இருக்கு,
இப்போ எங்க சார் நியாயம் இருக்கிற சைடு யாருமே சப்போர்ட் இருக்க மாட்டேங்கிறாங்களே.
அது
நம்ம என்னதான் பாசிட்டிவா யோசிச்சாலுமே அந்த ஒரு விஷயம் நடக்கிறது இல்லை.
நடக்கிறது இல்லைதான். வக்கீலுக்கே தெரியும் இந்த கேஸ் ஜெயிக்காதுன்னு. ஆனா வாங்க என் கிளைண்ட் நான் பண்ணி தர்றேங்க அப்படின்றவாரு. இப்ப 2 வக்கீல் வாதாடும் போது யாரோ ஒருத்தர் தோக்கத்தானே போறாங்க, ஒரு பக்கம் தானே ஜட்ஜ்மெண்ட் ஆகும்.
இருந்தும் நீங்கள் கோர்ட்டு கேஸை தவிர்க்கணும். தொடர்ந்து வழக்குகள் ஆகிக்கிட்டு இருக்கு, கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைய வேண்டியதாக இருக்குது, வக்கீல் பீஸ் ஜாஸ்தி ஆகுது, இது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கிறீங்க. இதுக்கு அற்புதமான விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தினுடைய வழிபாடு. இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா, குலதெய்வம் கோயிலிருந்து கொஞ்சம் போல மண் எடுக்கணும்.
ம்
என்னைக்கு எடுக்கணும்? வெள்ளிக்கிழமை காலையில் சூரியன், எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, அது உக்கரம் அவங்க ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை கால நேரம் சூரிய பகவான் உதயமாகிற நேரத்தில் ஒரு 6 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிருங்க.
ம் அது என்ன குலதெய்வமா இருந்தாலும்
7 மணிக்குள்ள இதை முடிச்சிடணும். குலதெய்வம் கோயிலிருந்து மண் எடுங்க. மண் எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா பாத்திர கடைக்கு போகணும். அங்கே வந்து பித்தாள படின்னு சொல்லுவாங்க, அரிசி அளக்கக்கூடிய அந்த படியில் அந்த குலதெய்வத்தோட மணலை போட்டு இந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம், வெற்றி வேறு, வசம்பு, அத்தரு புனுகு, சவ்வாது, அரகஜா குங்குமம், இந்த மாதிரி பொருளெல்லாம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. அதை எல்லாத்தையும் அந்த மண்ணு மேலே போட்டு மேலே மஞ்சள் கலர் துணியால் அதை அப்படியே ஒரு காப்பு மாதிரி கட்டி உங்களுடைய பூஜை ரூமில் வச்சு டெய்லி அதுக்கு மல்லிப்பூவோ தூப தீபம் காமிச்சு வழிபட்டீங்கன்னா இந்த கோர்ட்டு கேஸு உங்களுக்கு சாதகமாக வர வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்த கேஸுகள் உங்கள் மேலே வராமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த குலதெய்வம் காவல் தெய்வமாக மாறும்.
ஓகே.
இப்படி நீங்கள் பண்ணும் பொழுது குலதெய்வம் காவல் தெய்வமாக மாறும். உங்களுக்கு வர இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே அது தட்டி விட்டுரும்.
ம்
சரியா? அப்படி ஒரு வழிபாடு இருக்கு. இப்படி பண்ணும் பொழுது உங்களுக்கு வெற்றி நிச்சயம்.
ஓகே, ரொம்ப எளிமையான பரிகாரமா இருக்கு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இப்போ வந்து மாந்திரிக மை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
மாந்திரிகத்தில் வந்து 2 வகைப்படும்.
ம்
ஒன்று உருமுறை, இன்னும் ஒன்று கருமுறை. இது தொழில் செய்கிறவங்க அந்த காணொலியை பார்த்தா தெரியும்.
ஓகே.
மாந்திரிகம் 2 வகைப்படும். ஒன்று உருமுறை, ஒன்று கருமுறை. கருமுறைன்றது மைப்பொருள்களை பயன்படுத்துறது.
ம்
உருமுறைன்றது மந்திரங்களை மட்டுமே ஜெபிக்கிறது.
ஓகே.
உருமுறையை மட்டும் வச்சிருக்கிறவர் வெற்றி பெற முடியாது.
ம் ம்
கருமுறை மட்டும் வச்சிருக்கிறவர் வெற்றி பெற முடியாது. இது ரெண்டும் சேர்ந்தாதான் வெற்றி பெற முடியும்.
ம் ம்
ஒரு முறையும் உங்களுக்கு சொல்ல தெரியணும், கருமுறையும் ரெடி பண்ண தெரியணும். அப்ப மையெல்லாம் ரெடி பண்ணி அதுக்கு நீங்க பூஜை பண்ணி உரு கொடுத்து அந்த மைய கிளைண்ட்டுக்கு கொடுக்கும்பொழுது அவங்க புருவத்திலேயோ நெத்திலேயோ தலையிலேயோ வைக்கும் பொழுது அவங்க கிட்ட இருக்கிற கெட்ட வைப்ரேஷன் வெளியில போய் நல்ல வைப்ரேஷன் உள்ள போகும்.
ஓகே.
அப்ப மை உண்டு. மையில வந்து கருப்பு மட்டும்தானா? அது அல்ல.
ம்
மஞ்சள் இருக்கு, பச்சை இருக்கு, கருப்பு இருக்கு, பிரவுன் கலர் இருக்கு, ஒயிட் இருக்கு.
ஓ ம்
ஒரு 9 வகையான கலர்ல மைகள் வரும் மாந்திரீகத்துல.
ம்
சரிங்களா? ஒரு மாந்திரிகர் மை கொடுக்குறாரு அப்படின்னா நீங்க அந்த இடத்துல சோதிச்சு பார்க்கலாம். 1 மணி நேரத்துல உங்களுக்கு மாற்றம் தெரியும். மையிட்ட 1 மணி நேரத்துல உங்களுக்கு மாற்றம் தெரியும்.
ம்
அவர் கொடுத்த மை உங்களுக்கு ஒத்துக்கலைன்னா தலை பாரமா இருக்கும், தலை கனமா இருக்கும், ஒமட்டல் இருக்கும், ஒரு மயக்கம் மாதிரி வரும். அப்ப அங்க ரிட்டர்ன் பண்ணிருங்க.
ஓகே.
அந்த மையை சைவமா அசைவமானு கேட்டு பயன்படுத்தணும்.
ம் ம்
சரிங்களா? இப்போ உங்களுக்கு சைவம் மட்டும்தான், நீங்கள் வந்து நான்வெஜ் எடுத்துக்க மாட்டீங்க. அந்த இடத்துல ஒரு அசைவ முறை உள்ளதை கொடுத்துட்டாருன்னா உங்களுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்யும்.
ம்
அங்கே நீங்கள் விவரமாக சொல்லி மையை கையாளணும். மையங்கிறது கரண்டு மாதிரி மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பொருள். ஏன் அப்படின்னா அதில் நிறையா விஷயங்களை சேர்த்து சேகாரம் பண்ணி தான் மையிடுவாங்க. நிறைய நாட்டு மருந்து மூலிகைகள், அந்த மாதிரி மலைகளில் இருக்கிற மூலிகைகளுடைய வேர்கள், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பாடம் பண்ணி காய வச்சு ஒன்றா தூள் பண்ணி பச்சைக்கற்பூரம் இட்டு கருக்கி பசு நெய்யை விட்டு குழப்பி அதை எல்லா டப்பிகளிலையும் அடைச்சி அமாவாசை அன்னைக்கு அதுக்கு பலி கொடுத்து உரு கொடுத்து தான் எல்லாருக்கும் மை கொடுப்பாங்க. தொழிலுக்குன்னு மை இருக்குது, காதலுக்குன்னு மை இருக்குது, குடும்ப மனைவிக்கு மை இருக்குது, பணம் நிறையா வர்றதுக்கு மை இருக்குது, ஒரு போட்டியில் வெற்றி பெற மை இருக்குது, பாடத்தேர்வில் போட்டி பெற வெற்றி மை இருக்குது, இந்த பெண்ணை நான் திருமணம் தான் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு மை, இந்த பையனை நான் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு மை இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களுக்கு ஒரு மனிதன் வந்து எவ்வளோ பிரச்சனையெல்லாம் கடந்து வர்றானோ அத்தனைக்கும் மாந்திரிகத்தில் தீர்வு உண்டு. அத்தனைக்கும் மையில வந்து
ஸோ என்ன ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு வந்தாலுமே அந்த பிரச்சனையை தீர்த்துடுவீங்க.
உடனே ஒருத்தர் மை கொடுக்குறாரு அப்படின்னா அதை நீங்கள் வந்து வாங்கக்கூடாதுன்னு நான் அந்த இது மூலியமாக ரொம்ப ஆழமாக பதிவு செய்ய. ஏன் அப்படின்னா நீங்கள் அப்போதான் வந்து பிரச்சனை என்கிட்ட சொல்கிறீங்க, அதுக்கு அந்த பிரச்சனைக்கு தகுந்தாறு போல நான் ரெடி பண்ணி தான் கொடுக்கணும். 5 நாள் கழிச்சு வர சொல்லணும், இல்லை 10 நாள் கழிச்சு வர சொல்லணும். அந்த நேரம் ஏதாவது ஒரு டப்பாவை எடுத்து கொடுத்து கொண்டு போய் வச்சுக்கன்னா அது சாத்தியம் இல்லை. உங்களுக்கு காய்ச்சல், பேராசிட்டமல் என்கிட்ட இல்லை, அப்போ நான் என்ன பண்ணேன், நாளை காலைல வாம்மா, இன்னைக்கு தலையில ஈரத்துணியை போட்டுக்கிட்டு போத்தி உட்காந்துரு, அந்த மாத்திரை வந்துட்டு நான் ஏதேனும் ஒரு மாத்திரையை கொடுத்தா காய்ச்சல் எப்படி குணமாகும்?
ஆகாது.
நான் சொல்ற விஷயம் கரெக்டு தானே?
புரியுது புரியுது.
அப்ப அந்த காய்ச்சல்னா காய்ச்சலுக்கு பேராசிட்டமல் தான், பிரச்சனைக்கு என்ன அதுக்கு உண்டான மை கொடுக்கணும்.
ம் ம்
வேற மையை கொடுத்தா அந்த பிரச்சனை தீராது. அது ரெடி பண்ண அவன் ஓப்பனாக சொல்லலாம், எப்ப நீ வந்திருக்கிற பிரச்சனைக்கு மை என்கிட்ட இல்லை, அட்வான்ஸ் பண்ணிட்டு போனால் மருந்தெல்லாம் வாங்கி சேகாரம் பண்ணி ரெடி பண்ணி உரு போட்டு தரேன், ஒரு 4 நாள் கழிச்சு வா, 5 நாள் கழிச்சு வான்னு சொல்லணும். சில பேர் வகை வகையாக டப்பா வச்சு உனக்கு இது உனக்கு இது உனக்கு இதுன்னு கொடுப்பாங்க. அது மெடிக்கல் ஷாப் அல்ல. இல்லை, நீங்கள் என்ன பிரச்சனையோட வர்றீங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? டெய்லி புது புது பிரச்சனைகள், புது புது விஷயங்கள், புது புது கிளைண்ட்டுகள். எனக்கே ஆச்சரியமா இருக்கும் இப்படியெல்லாம் பிரச்சனை. ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் நம்ம சொல்லவே கூடாது. அந்த மாதிரியெல்லாம் வரும். வேற வேற சின்னமா விட்டு பொண்ணா இருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே அதை ஆவி பண்ணி பார்க்கும்போது ரத்த உறவுக்குள்ள வரும், வசியன்ட்டு வருவாங்க.
Okay okay.
புரியுதுங்களா? அதெல்லாம் நம்ம ரொம்ப பார்த்து கையாளணும். மாந்திரீகத்தில் வந்து நான் முடிச்சிட்டேன், இனிமேல் நம்ம பயம் இல்லைனாலும் உட்கார முடியாது. அன்னைக்கு தான் புதுசாக ஒருத்தன் வந்து நம்மளை குழப்புவான். அதுக்காக தனியாக புக்கை எடுத்து பெரட்டுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
அப்புறம் நம்ம பயிற்சி தேவைப்படும். அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நம்மளை பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இன்னும் சொல்ல போனால் இப்போ கூட நான் ஒரு தீட்சை வாங்கி பயிற்சியில் இருக்கேன்.
ம் ஓகே.
அதனால வந்து உங்களுக்கு முடிச்சுட்டேன்னு.
ஒரு புது புது பிரச்சனையா கேள்விப்படாத பிரச்சனைகள்லாம் கூட வந்துட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
அதனால வந்துட்டு இன்னும் பயிற்சி தேவைப்படுது.
Okay sir.
அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு.
ம். ஓகே சார். இப்போ வந்து நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு. ஸோ நீங்க அதை ஒன்று ஒன்றா சரி பண்ணிட்டே வரீங்க. இந்த டைம்ல வந்து தகடு மாதிரியான ஒரு பொருள் கொடுத்து நீங்க வந்து இது உங்க வீட்டில் வைங்க, ஸோ இது சரியாயிடும்னு சொல்லி சொல்றீங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லுங்க.
அது அந்த தகட்டுலேயும் பல வகைகள் இருக்கு. பல எப்படின்னா வந்து இப்போ எல்லா தகட்டுகளுக்கும் ரொம்ப ராஜ தகடுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரம், மகா ஸ்ரீ சக்கரம்.
இது பர்டிகுலராக இன்னார் வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு கேள்வியே கிடையாது. எல்லார் வீட்டிலையும் மகாஸ்ரீ சக்கரம் பயன்படுத்தலாம். அவங்க வசதிக்கு தகுந்தாற் போல வெள்ளியில மகாஸ்ரீ சக்கரம் வரையலாம், தங்கத்துல மகாஸ்ரீ சக்கரம் வரையலாம், செப்பு தகட்டுல மகாஸ்ரீ சக்கரம் வரையலாம், காப்பர் தகட்டுல மகாஸ்ரீ சக்கரம் வரையலாம். இது சைஸ் இருக்கு, 6க்கு 6 12. இந்த 12 எதை குறிக்குதுன்னா 12 ராசியை குறிக்குது. இந்த 12 ராசியில ஏதேனும் ஒரு ராசியில தான் நீங்க இருப்பீங்க. அதனாலதான் அது 6க்கு 6 12ன்னு வைக்கிறது. எல்லார் வீட்டிலையும் மகாஸ்ரீ சக்கரம் மாட்டலாம், ரைட்டா? அது ஒண்ணு. இப்ப தொழிலுக்குன்னு ஒரு எந்திரம் கேட்குறாங்கன்னா அதை நீங்க போட்டு தான் கொடுக்கணும். இல்லை ஒரு பிசினஸ் பண்றோம் அப்படின்னா இப்ப துணி கடைக்கு தனியாக எந்திரம் வரும், நகை கடைக்கு தனியாக எந்திரம் வரும், காய்கறி கடைக்கு தனியாக எந்திரம் வரும், மளிகை கடைக்கு தனியாக எந்திரம் வரும். புரியுதா? இப்படி தொழிலுக்கு தகுந்தாற் போல எந்திரங்கள் மாறும். அதெல்லாம் வரைஞ்சி பக்குவப்படுத்தி பிசிறு இல்லாமல் உரு கொடுத்து பிரைம் பண்ணி உள்ள மை வச்சு அது கூட ஏதேனும் பொருள்கள் கொடுப்பாங்க. குடுவை, மைட்டப்பா, தாய்த்து, எந்திரம், திருநீறு, குங்குமம், இப்படி மாந்திரிக சமாச்சார பொருள்கள் கொடுப்பாங்க. இதை நீங்கள் சேர்ந்து பயன்படுத்தும் பொழுது நல்லா இருக்கும். எந்திரத்துக்கு சக்தி உண்டா? உண்டு, மிகப்பெரிய சக்தி உண்டு. ஆமாம். இப்போ ஏன் அப்படி நான் சொல்ல வரேன்னா, எல்லா கோயில்களுக்குள்ளேயும் விக்கிரகம் உள்ளதான் இருக்கு. கோபுரத்துக்கு மேல இருக்கிறது கலசம். கலசம் எதால செய்யப்படுதுன்னா காப்பரால. காப்பருக்கு என்ன சக்தி? வேத மந்திரங்களை இழுக்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. சில கோயில்களில் மட்டும் தங்க கலசம் வச்சிருப்பாங்க. தங்க கலசம் வச்சாலும் உள்ள அதில் காப்பர் இருக்கும். காப்பரால மட்டும்தான் வெளியில கூடிய விஷயங்கள் இழுக்க முடியும். அதான் இருடியம். இடியை இழுத்து வச்சுக்கிடுச்சு கலசத்தை எல்லாம் பண்றாங்க இல்லையா, அதுக்கு இழுக்கக்கூடிய சக்தி உள்ளது. அதனால வந்து எந்திரத்தை வந்து காப்பர்ல போடுறது ரொம்ப சக்தி.
ரொம்ப சிறப்பாக சொல்லிட்டு வரீங்க சார். நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இப்போ வந்து குட்டி சாத்தானை ஏவி விடும் ஒரு வழிமுறைன்னு சொல்லிட்டு மாந்திரிகத்துல இருக்குன்றாங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க சார்.
இது உண்மைதான். இப்போ வந்து குட்டியில் பார்த்தீங்கன்னா 390 வகையான குட்டி சாத்தான் இருக்கு, சரிங்களா? இது வந்து கேரளாவில் ஐயப்பனுடைய சாயல், சாஸ்தா வழிபாடு. ஐயப்பன் வந்து புலியில போவார், குட்டி சாத்தான் வந்து எரும மாட்டில் போவார். ரெண்டு பேரையும் வச்சு பார்த்தீங்கன்னா உரிய மாதிரி தான் இருப்பாங்க. ஐயப்பன் சாயலை சாஸ்தா வழிபாடுன்னு சொல்லி முடிச்சிடுறது. குட்டினா குட்டியா இருக்கிறவங்க, அவ்வளவுதான். 390 வகையான குட்டிகள் இருக்கு. இது எல்லா மாந்திரிகர்கள்ட்டையும் இருக்கும். ஒவ்வொருத்தரும் சித்தி பண்ணி வச்சிருப்பாங்க. அதை தான் ஏவலுக்கு விடுறது. குட்டி சாத்தானை வந்து ஒருத்தருக்கு ஏவி விட்டாச்சு அப்படின்னா அதோட அறிகுறிகள் அவங்களுக்கு என்னமா காமிக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கண்ணுக்கு மட்டும் சாப்பாடு மலமா தெரியும், துணி தீப்பிடிச்சு எரியும், மேலே வந்து கல்லு விழுவுற மாதிரி இருக்கும், விபத்துக்கள் நடக்கும். இதை மற்றவங்களை கூப்பிட்டு காமிக்கும் போது நீ என்ன பைத்தியமான்னு கேட்பாங்க. அவங்க கண்ணுக்கு அது சோறா தெரியும். இதுதான் குட்டி பண்ணும், நல்லதும் பண்ணும் கெட்டதும் பண்ணும். குட்டி சாத்தானை ஏவுறது மாந்திரிகத்தில் உண்மை, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது அவங்கவங்க வாங்கின சித்தை பொறுத்து இருக்கு. சித்துன்னா என்னுடைய குருநாதர் எனக்கு என்ன குட்டி கொடுத்தாருன்னு எனக்கு தான் தெரியும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வகையான குட்டிகளை வச்சிருப்பாங்க. கருங்குட்டி, பரங்குட்டி, செங்குட்டி, அதர்வன குட்டி, அந்த குட்டி, இந்த குட்டின்னு 390 குட்டி வகைகள் இருக்கு குட்டி சாத்தான்.
அவருக்கு பேரே சாஸ்தான் சாஸ்தான்னு இருக்கும். ஆனால் அவர் ஒரு அற்புதமான கடவுள், மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர். எல்லா மாந்திரிகரும் கையில் வச்சிருப்பாங்க. அதை எப்படி பிரயோகம் பண்ணுறாங்க, எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஒரு சில பேர் எக்ஸினியை ஏவுவாங்க, ஒரு சில பேர் குட்டி சாத்தானை ஏவுவாங்க, ஒரு சில பேர் கைக்கருப்பை ஏவுவாங்க, ஒரு சில பேர் வேதாளம், அவங்க குலதெய்வம், காட்டேரி, முனி, பிடாரி, இப்படி பல்வேறு வகையான விஷயங்கள் இருக்குது. ஆத்மா, அதில் புண்ணியலோக ஆத்மா, துஷ்மரண ஆத்மா, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. குட்டி சாத்தானை ஏவுறது உண்மை. ஒரு இடத்துல இருந்து பொருளை கொண்டு வாங்கினாலும் கொண்டு வரும், இங்கேருந்து ஒரு பொருளை கொண்டு போனாலும் கொண்டு போகும். குட்டி இருக்கிறது உண்மைதான்.
ஓகே சார், மாந்திரிகத்தோட சிறப்பு பற்றியும் மேலும் பரிகாரங்கள் பற்றியுமே ரொம்ப தெளிவாக வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. எனக்குமே சரி, நம்ம நேயர்களுக்குமே சரி, இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் சார். நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன்.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் விஜயில்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.